Hello my dear friends, welcome back to M S Love P A channel. நான் பத்து வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பீச்சுக்கு ஃபஸ்ட் டைம் போயிருக்கேன். பாப்பா பிறந்துமே இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து பீச்சுக்கு போகிறது. எங்கள் வீட்டுக்காரர் வந்து ரொம்பவே அதிசயன்ற மாதிரி கூப்பிட்டு போனார். ஸோ அக்கா பிள்ளைங்க, அதுக்கப்புறம் அண்ணன் பொண்ணு பெரிய பாப்பா வந்திருந்தா, எல்லாருமே சேர்ந்து தான் நாங்கள் பீச்சுக்கு போயிட்டு வந்தோம். இதுவே எனக்கு பெரிய அதிசயம் மாதிரி இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு ரெக்வஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வீடியோவும் எப்படியா இருந்தாலும் எல்லாருமே இம்ப்ரெஸ் பண்ணி ஓப்பன் பண்ணுறீங்க, வீடியோவையும் பார்க்குறீங்க, ஆனால் ஏன் லைக் பண்ண மாட்டீங்கன்னு தான் தெரியல. நீங்கள் லைக் பண்ணால் மட்டும்தான் என்னோடய வீடியோ இன்னொருத்தவங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் போக ஆரம்பிக்கும். ஸோ உங்களால் முடிஞ்ச சின்ன ஹெல்ப்பை பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம், காரில் தான் போயிட்டு வந்தோம். ஸோ அங்கே போயிட்டு பார்த்திங்கன்னா மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ், மகாபலிபுரம் தான் நாங்கள் போயிருந்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் என்ன ஒரு வருத்தம்னு பார்த்திங்கன்னா ஒன் ஹவர் தான் நாங்கள் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். கட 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 கடன்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. கோபுரம்லாம் பார்க்கவே இல்லை, லைட் ஹவுஸும் பார்க்கல. நான் ஸ்கூல் படிக்கும்போது எயித்து படிக்கும்போது பார்த்திங்கன்னா டூர் கூப்பிட்டு போயிருந்தாங்க, அப்போ பார்த்தது. அதுக்கப்புறம் நான் எங்கள் வீட்டுக்காரர் லவ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வாட்டி கூப்பிட்டு போயிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மூணு வாட்டி நான் வந்து திருமணத்துக்கு முன்னாடி பீச்சுக்கு போயிருக்கேன். கல்யாணம் ஆகி இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து போகிறேனே. ஸோ எனக்கு ரொம்ப வந்து ஜாலியாகவும் இருந்துச்சு சொல்லலாம். ஒரு சைடு தம்பி ரொம்ப என்ஜாய் பண்ணான், என் பொண்ணு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டா ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு அவள் சந்தோஷப்பட்டதே இல்லை, அவ்வளோ ஹாப்பியாக இருந்தா. ஸோ நாங்கள் கடகடன் பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை தான் சொன்னார். அஞ்சு ஒரு பத்து நிமிஷம் இருக்காது, கட கட கடகடன்னு சொல்லி நாங்கள் கிளம்பிட்டோம். அப்படியே எந்த மேக்கப் அதெல்லாம் இல்லை, ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸை போட்டோமா ஏறி உக்காந்தோமா போகலான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வழி எல்லாருக்குமே தெரியும், தனலட்சுமி காலேஜ் வந்து லெஃப்ட் சைடில் இருக்கும். அதுதான் நமக்கு வந்து ஒரு பெரிய லேண்ட்மார்க் மாதிரி. சிற்பங்கள் வந்து இருக்கிறத வச்சே மகாபலிபுரம் கிட்ட நம்ம போகிறோம் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். ஸோ போகிற வழியுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. போனவுடனே நாங்கள் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா காரெல்லாம் பார்க் பண்ணிவிட்டு நேராக பீச்சுக்கு வந்து போக ஆரம்பிச்சிட்டோம். பாப்பா பார்த்திங்கன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் அவளோட லைஃப்பில் பீச் பார்க்குறது. அவளுக்கு ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அவள் எப்பயுமே வந்து டிவியை பார்த்தாலும் சரி, ஃபோனில் பார்த்தாலும் சரி, அம்மா நான்லாம் இந்த இடத்துக்கு என்னை கூப்பிட்டு போகவே மாட்டியா, எனக்கு இங்கே போகணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாள். நான் ஊரில் போனப்போ ஏரியை கொண்டு போயிட்டு இதுதாம்மா பீச்சை, ஜாலியாக இருமா அப்படின்னு சொல்லி பிள்ளைய ஏமாற்றி காமிச்சிட்டு இருந்தேன். அவள் அப்போ சொல்கிறா, அம்மா இதுதான் கடல், ரொம்ப பெருசாக இருக்கும், நான் டிவியில் பார்த்துருக்கேன், நீ போய் சொல்லி ஏமாற்றிட்ட, அது ரொம்ப ஆழமே இல்லை, சின்னதாக இருந்துச்சுன்னு சொல்லி கேள்வி கேட்டாள். அதுக்கப்புறம் நாங்கள் அங்கே வந்து ஃபோட்டோ ஒன்று எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஃபோட்டோ வந்து நான் கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ அதை நெக்ஸ்ட் வீடியோவில் இல்லைனா ஏதாவது ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுறேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதில் என் முகம் மட்டும் பேய் மாதிரி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஹேர் இப்போ தானே எனக்கு முடி வளர்ந்துட்டு இருக்கு, அந்த முடி ஃபுல்லாக அப்படியே காற்றுல பின்னாடி போயிடுச்சு. ஐம்பது ரூபா அங்கேயே வந்து ஃபோட்டோ எடுத்து ஃப்ரேம் பண்ணி கொடுத்துட்டாங்க. கையில் உடனேவே வந்து அதை ஃபோட்டோ கொடுத்துட்டாங்க. நல்லா இருந்துச்சு. அதை நாங்கள் ஃபேமிலி ஃபோட்டோஸ் ஒன்று எடுத்தோம், குரூப்பாக ஒன்று எடுத்தோம், நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தம்பியை போய் நனைய வைக்கலாம் அலையில அப்படின்னா செம்மையாக அழுகுறான் ஃப்ரெண்ட்ஸ். அவன் ஏன்னா அவன் என்ன நினச்சிக்கிட்டானே தெரியல, பயம் போவோம் குழந்தைக்கு, அது ஒரு ஜாலியாக இருப்பான். அந்த அலையெல்லாம் பார்த்துன்னு பார்த்தா தண்ணியை பார்த்தாலே பயப்படுறான். சடனாக நான் வந்து விளையாடிட்டு இருக்கும்போது எதிர்பார்க்காம ஒரு அலை வந்து அப்படியே பாருங்கள், நல்லா உத்து பார்த்துட்டே இருங்க. பாப்பாவை அப்படியே வந்து அடித்து தள்ளும், செம்ம ஜாலியாக சிரிச்சு அவள் பயப்படவே இல்லை. ஏன்னா அவளுக்கு வந்து பீச்னாலே வந்து ரொம்ப நாள் ஆசைன்ற மாதிரி. என்னாலே நான் இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி அடித்து அப்படியே தள்ளிடுச்சு சொல்லி ஏய் ஜாலி ஜாலி அப்படின்னா நான் கூட அழுதுடுவா அப்படின்னு நினச்சேன். அப்புறமா நான் சரி ஓகே, அப்புறம் வீட்டுக்கார் வந்தாருன்னா கொஞ்சம் ஏன்னா தம்பியும் வச்சுன்னு பாப்பாவை தண்ணியில் நனைய வைக்க முடியல, ஸ்ட்ராங்காக பிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்துட்டேன். நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் நேரம் நீங்கள் போய் பாப்பா கூட விளையாடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். முக்கியமாக மீனெல்லாம் சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். மீன், பஜ்ஜி, அதுக்கப்புறம் சோளம். மழை டைம் வேறவா, மழை பெஞ்சிச்சு. அதனால தான் என்னென்னா நிறைய கடைங்கள்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதே போல் ஈவினிங் டைம் நாங்கள் போனோம். ஒரு செவன் ஓ கிளாக் போல் தான் நாங்கள் போனோமே. எயிட் ஓ கிளாக் எயிட் டென்னுக்கெலாம் ரிட்டன் வந்துட்டோம். ஸோ மார்னிங் போயிட்டு ஈவினிங் வந்தால் அங்கே இருக்க எல்லா விஷயத்தையும் சூப்பராக வந்து பார்த்துருக்கலாம். உங்கள் கூடயும் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். என்னம்மா பீச்செல்லாம் நாங்கள் பார்க்கவே இல்லையா, நீ தான் பெருசாக பீச்சுக்கு போயிட்டியா அப்படி மட்டும் சொல்லிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயம். எங்களை மாதிரி ஏழைங்கள்லாம் வந்து இந்த ஒரு நாள் பீச் கிளம்புறதுக்கே எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுங்களா. காலையிலே ஃபஸ்ட்டு வந்து கிளம்பி இருமா அப்படின்னு சொன்னார். ஃபஸ்ட்டே ரெடி ஆகிட்டோம். தண்ணி can business பண்ணுறதால எங்களால் லீவே போட முடியாது. எல்லோரும் தொடர்ந்து தண்ணி கேட்டுகிட்டே இருந்ததால் ஈவினிங்கே ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கே வந்து வேண்டாம் விடுமாம்மா அப்படி சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். அப்புறம் அவர் தான் இல்லை இல்லை என் பொண்ணு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு அழுதுகிட்டே இருக்கு, நான் கூப்பிட்டு போயே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். வேக வேகமாக தண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் எட்டு மணிக்கு திரும்ப ரிட்டன் கிளம்புனதுக்கு ரீசனும் என்ன பார்த்தீங்கன்னா தண்ணி கேன் கேட்டு எல்லாருமே கால் பண்ணிகிட்டே இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி கரெக்டாக வீட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு போயிட்டோம். எங்கள் வீட்டாண்டேருந்து இங்கே ஷார்ட்கட்ஸில் வர்றதுக்கு கூடுவாஞ்சேரியிலேருந்து ஷார்ட்கட்டில் கூப்பிட்டு வந்தார். ஸோ அந்த வழி திருப்போரூர் வழியாக வந்ததால் எங்களுக்கு ஒரு twenty five minutes thirty minutes தான் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ் காரில் வந்ததால். திரும்ப ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்ன்றதால நைன் ஓ கிளாக்லாம் வீட்டுக்கே நான் ரீச் ஆகிட்டேன். ஸோ ரொம்ப வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணால். எங்களை வந்து தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். அக்கா, அதாவது ஃபஸ்ட் ஒய்ஃபோட குழந்தைங்க ரெண்டு பேர், அவங்க green colour dress, brown colour dress, rose colour வந்து அண்ணன் பொண்ணு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளையிலேருந்து நிறைய இடத்துக்கு போயிருக்காங்க. ஸோ ஏன்னா என்னை மேரேஜ் பண்ணுறதுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் நிறைய இடத்துக்கு பீச்சு அங்கே இங்கேன்னு ராமேஸ்வரம் அப்படிலாம் கூப்பிட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வருஷம் வருஷம் எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணனையும் எங்கள் அக்காவையும் பார்த்திங்கன்னா தனிப்பட்ட முறையில் அவங்களே செலவு பண்ணி பீச்சுக்கெலாம் அனுப்புவாங்க. ஸோ அந்த பிள்ளைங்களுக்கு வந்து அதெல்லாம் வந்து பழகி போன விஷயம். என் பொண்ணுக்கு தான் ரொம்பவே சந்தோஷமான விஷயன்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அப்படியே நாங்கள் வந்து ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு மீன் வாங்கிட்டு வந்தேன், நூறுரூபா தான். நான் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. உண்மையாலுமே எங்கள் வீட்டானே நூறுரூபாய்க்கு ஒரு ரெண்டு மீன் தான் கொடுப்பாங்க ஃப்ரெஷ்ஷாக. அதை சமைக்கிறது கரெக்டாகிடுன்ற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க கடலில் அப்படியே பிடிச்சி சமைச்சு கொடுக்குறாங்கல்ல. அதுக்கப்புறம் இறால், பஜ்ஜி நிறைய சாப்பிட்டோம். ஸோ நல்லா ஜாலியாக வந்து பீச்சில் விளையாடிட்டு அந்த ஒன் ஹவரில் என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் கட கட கடகடன்னு பண்ணிட்டோம். அதான் எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், பரவாயில்ல எல்லாத்தையும் ஏதோ அப்படி அப்படி டச் பண்ண மாதிரி முடிச்சுன்னு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். சிக்கனமாகவும் பண்ணிட்டு வந்தேன். அதே போல் நல்லா திருப்தியாகவும் விளையாடிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா வந்து அங்கே கோலா ஐஸ்லாம் விற்கும் பார்த்தீங்களா, அம்மா வாங்கி கொடுங்கன்னு சொன்னால் மற்ற பிள்ளைங்களாம் வேணான்னு சொல்லிட்டாளுங்க. அப்புறம் வந்து பாப்பாவுக்கு மட்டும் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம் பாருங்கள். அங்கே ரொம்ப வந்து கம்மியாக இருந்துச்சு. மகாபலிபுரத்தில் எல்லா பொருளும் ரொம்ப கம்மி ஃப்ரெண்ட்ஸ். பத்து ரூபா அஞ்சு ரூபா அந்த மாதிரி தான் வந்து ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு. இந்த கடையில் வந்து வளையலே பேங்க்லேயே ஒரு செட்டு வந்து பத்து ரூபா தான். இது ஃபுல்லாகவே பத்து ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து டென் ருபீஸ் தான். நான் சூப்பராக இருந்துச்சு. இங்கே ஒரு இரநூறுபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த சொப்பு சாமான்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம் விளையாடுறதுக்கு, நிஜமாலுமே வந்து சமைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் ஃபைனலாக இவ்வளோ திங்ஸ் வந்து எல்லாருக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அண்ணன் பிள்ளைங்களுக்கு, அப்புறம் அக்கா பசங்களுக்கு, என் பொண்ணுக்குன்னு சொல்லி. ஸோ இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Tata bye.